ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 15/1/2024 Kerala lottery கணிப்பு வின்வின் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ நல்ல நாள். ஸோ எல்லாரும் மகிழ்ச்சியோட இந்த தை திருநாளை கொண்டாடுங்க. நம்ம சேனலில் நம்ம போடக்கூடிய கணிப்பு இன்னையோட தொடர்ச்சியாக, அதாவது 14/1/2024 வரைக்கும் தொடர்ச்சியாக 3 நாள் வந்து ஆல் போர்டு ஆட்ரிக் வெற்றி. ஓகேங்களா? கரெக்டாக வந்து இன்றைக்கும் வந்து நம்ம 4 9 கொடுத்தோம். ஸோ 4 வந்து ஆட்டத்தில் வந்துடுச்சு. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டு நேற்று பார்க்கும்போது அதில் 46 கொடுத்தேன். ஸோ என்ன 2 நம்பர் தான் கொடுத்தோம். 3 நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 0க்கு 6 ஸ்ட்ராட்டஜி மெயினு, 7க்கு 1 ஸ்ட்ராட்டஜி மெயினு, 4 1க்கு 4 ஸ்ட்ராட்டஜி மெயினு. ஸோ இதை 3 நம்பராக நம்ம கொடுக்காம 2 நம்பர் 46 64 அப்படின்னு கொடுத்தோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு நல்ல ஹிட்டாக இருக்கும். தொடர்ச்சியாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் எல்லா சேனலில் சொல்கிற போல், அதாவது எல்லா யூடியூபர்ஸும் சொல்கிற மாதிரி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை என்னோடய சேனல் இல்லை, இந்த மாதிரி கெஸ்ஸிங் போடக்கூடிய எந்த சேனலாக இருந்தாலும் சரி, எந்த சேனலை செலக்ட் பண்ணி பார்க்குறீங்களோ அந்த சேனலை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உள்ளுக்குள்ளே என்ன விஷயம் சொல்ல வரோம், இந்த சேட்டை காமிச்சு இந்த சேட்டை பற்றி என்ன பேசுகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். நம்ம கடைசியாக டைப் பண்ணி போடுறத வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே தள்ளிட்டு ஒரு 6 நிமிஷமோ 7 நிமிஷமோ அப்படியே ஸ்கிப் பண்ணி என்ன டைப் பண்ணி போடுறோம் அப்படின்னு போட்டவங்களுக்கு அந்த 46 64 வின்னிங் கிடச்சிருக்காது. ஆல் போர்டுக்கும் நான் சொன்னேன். ஆனால் என்ன ஒன்று, இன்றைக்கி ஆல் போர்டு கொஞ்சம் லிமிட்டாக வைங்க. ஏன்னா 2 நாள் ஹிட் ஆயிருச்சு, 3வது நாள் எப்படி இருக்குன்னு தெரியாது, கொஞ்சம் லிமிட்டாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ இப்போ 3 நாள் ஹிட் ஆயிருச்சு. இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் போர்டு எப்படி ஜென்ரேட் ஆகுதுன்றதுக்காக தான் அந்த நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டை நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 8146 நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டு. நான் நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டை ஃபஸ்ட்டு வாசிச்சிடுறேன். ஸோ டேரெக்டாக வந்து 8146க்கு வந்து நான் எடுத்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி 146க்கு அடுத்தடுத்த நாள் என்னென்னலாம் வந்திருக்கு, அதாவது இது வரைக்கும் 146 அடித்து இதுக்கு முந்தைய வருடங்களில் எங்கெங்கெல்லாம் 146 அடிச்சிருக்கு, 146 அடித்த அடுத்த நாள் என்ன ரிசல்ட் வந்திருக்கு மிஷினில் அப்படின்றத நான் வாசிச்சிடுறேன்.
ஸோ 842 575 669 637 186 188 525 318 426 867 528 922 232 907 491 394 298. ஓகேங்களா? இது வந்து அடுத்தடுத்த நாள் வந்திருக்கிறது. ஸோ இதில் கண்டினியூஸாக ரிப்பிட்டேஷன் ஆகக்கூடிய ஏதாவது ஒரு பேர்ஸு அப்படி உங்கள் பார்வைக்கு பட்டுதுன்னா அந்த பேர்ஸை நீங்கள் எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு 18 18 ஏபியில் வந்து 2 வாட்டி வந்திருக்கு. ஸோ 18 பிசியில் வந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ரிப்பிட்டேஷன் ஆகக்கூடிய ஒரு பேர் உங்களுக்கு தென்பட்டாலோ, இல்லை நீங்கள் அதை வந்து ரெண்டு போர்டு வந்து ரெண்டு வாட்டி வந்து 186 188 வந்திருக்கு, 318ன்னு வந்திருக்கு. அப்போது நல்லா ஒரு விஷயத்தை பாருங்கள். இந்த 188 அகெயின் வந்து ரிப்பிட்டேஷன் ஆகி இங்கே வந்து 318 பிசியில் வந்திருக்கு. ஸோ ஏபி 18 ரெண்டாவது ரிசல்ட்டு அடுத்தது வரும்போது ஒரு 8ஐ வந்து பவர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டு 318 வந்தது. ஸோ நம்ம இப்போ அடுத்தது ஒரு பை லக்காக சியில் இருக்கக்கூடிய 6க்கு வந்து நேரடி பவர் 1. அப்போது 118 ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து பை லக்கு தான். ஸோ ஏற்கனவே வந்து 8க்கு பவராக இருக்கக்கூடிய 3 வந்து 318ன்னு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது நம்ம வந்து 118 அப்படின்றது பை லக்கில் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 86 பேர் பாருங்கள். 86 86, ஒரு பிசி 86, ஒரு ஏபி 86. ஓகேங்களா? அப்போது ஏபி 86 போயிடுச்சு, பிசி போயிடுச்சு. ஸோ ஏசி 86. ஓகேங்களா? தனியாக 86ன்னு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். அந்த 86 வந்து ஸ்டார்டிங்லேயே தான் வந்து பிசி 186. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1க்கு அப்புறம் 2 2 வந்து பவரில் வந்திருக்கு. அப்போ 286. அப்போ 286 1 2 போயிடுச்சு. இப்போ 3 வந்து 3 பவர்ஃபுல் வந்து 8. அப்போது அகெயின் வந்து 386 வந்து இப்போ நம்ம வந்து பி போர்டுன்னு சொன்னோம். அப்போது பி போர்டுக்கு 3 இல்லை 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 836 886. ஸோ இங்கே 886 எந்த ரிசல்ட்டுமே இல்லை. 66 வந்து ஒரு பேரில் இருக்குது. ஓகேங்களா? 88 வந்து ஒரு பேரில் இருக்குது. 86 வந்து பேரலாக தனியாக இருக்குது. ஓகேங்களா? 94 இந்த ரேஞ்செல்லாம் பார்க்கணும். 94 வந்து ரெண்டு இடத்துல தான் வந்து. ஸோ இதுதான் வந்து ரிப்பீட்டேஷனாக வரக்கூடிய ஒரு எண். 42 அடுத்தது 42 பிசி, 42 ஏபி. ஸோ ஏபியில் வந்து ஏசியில் வந்து 42 இல்லை. அப்போது தனியாக கொடுக்கறத வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஏசி 42 AC 42 அப்படின்னு போச்சுன்னா 42 ஃபஸ்ட்டு 42க்கு வந்து ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து 842க்கு வந்து 8, அப்புறம் வந்து 6. ஓகேங்களா, அது மைனஸ் ஆகிட்டு வருது. ஸோ டபுள்ஸ் வந்து நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா 11 வந்துருச்சு, பெண்டிங்கில் இருக்கிறது 44. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரிவைஸ் நம்பரில் 864, டவுனில் வந்து 86 ரிவைஸில் வந்து வர்றதால 864 அப்படின்னும் போது நம்ம அந்த பி போர்டை ஃபில் பண்ணும்போது 4. இப்போ நம்மளுக்கு டபுள்ஸ் வந்து பேட்டர்ன் வந்து எங்கே பார்த்தாலும் டபுள்ஸ் வந்து நம்மளுக்கு லிங்க் ஆகுது. 886 ஓகேங்களா, 442. அப்போ 442ன்னு வரும்போது இங்கே நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து பெஸ்ட்டு இருக்கிறது வந்து 2. அப்போ நம்ம இங்கே இருக்க மொத்த பேட்டர்ன்லேயும் நம்ம 0லேருந்து 9 வரைக்கும் போட்டு கவுண்ட் ஆஃப் டாப் ஃபஸ்ட்டு அப்படின்னு போட்டு நம்ம வச்சுருக்கோம். ஸோ 0 பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்திருக்கு, 1 4 முறை வந்திருக்கு, 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் ப்ரையாரிட்டியில் 9 முறை வந்திருக்கு, 3 4 முறை வந்திருக்கு, 4 4 முறை வந்திருக்கு, 5 பார்த்தீங்கன்னா 5 முறை வந்திருக்கு, 6 6 முறை வந்திருக்கு, 7 4 முறை வந்திருக்கு, 8 பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ரையாரிட்டி டாப் 2ல் வந்து 8 இருக்குது, 8 முறை வந்திருக்கு, 9 6 முறை வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது நம்மளோட இப்போது கம்பேரிசன் பேர் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 8228 இது வந்து டாப்பு ஃபஸ்ட்டு அண்டு செகண்டில் இருக்கக்கூடிய எண்கள். ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து 2, செகண்டில் இருக்கிறது 8. ஓகேங்களா? அப்போ 28 இது வந்து நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டில் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணு. ஸோ இந்த எண்ணை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து சேட்டுக்குள்ளே போயிடலாம். சேட்டுலேயும் பார்த்தீங்கன்னா 2018 15 வந்து ஸ்டார்டிங் ஜனவரி பிப்ரவரி ரெண்டுமே வந்து 2 ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணுறவங்க நான் இங்கே சொல்கிறேன், 2015 நான் இப்போ அந்த கணிப்பை எடுத்து கொடுக்க போகிறதில்ல உங்களுக்கு. இருந்தாலும் 2015 ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் இந்த 2 ரிசல்ட்டுமே வந்திருக்கு. ஸோ மார்ச்சில் டார்கெட் பண்ணுறவங்க மார்ச் மாதம் டார்கெட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? மார்ச் மாதம் டார்கெட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம வந்து இந்த 4 டிஜிட்டு கணிப்பை நம்ம பார்ப்போம். 2018 சாட்டு. ஸோ டைரெக்டாக வந்த மாதம் ஏப்ரல் மாதம். ஸோ ஏப்ரல் மாதம் வந்து டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மாதத்தை நோட் பண்ணுறேன், ஏப்ரல். ஸோ ஏப்ரலில் ஒரு அருமையான க்ளூ நம்பர், அழகான க்ளூ நம்பர் 887. ஓகேங்களா? 887. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முந்தைய ரிசல்ட் வந்து 2071 எங்கேயாவது இருக்கும், செகண்ட் ரிசல்ட் வந்துருக்கும், நம்ம தேர்ட் ரிசல்ட்டில் வந்து மார்க் பண்ணிப்போம் பார்த்தா எங்கேயுமே கிடையாது. ஸோ 887க்கு வந்து 986 ஒரு க்ளூ எடுக்கிறேன். மறுபடியும் அதே வந்து 698ன்னு இங்கே இருக்கும். அது பக்கத்தில் வந்து 986. ஓகேங்களா? இங்கே 986ன்னு இருக்கும் ஒரு பேட்டர்னு. ஸோ 986 வந்து ரெண்டு பேட்டர்ன் இருக்கிறதால இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 986 ரெண்டு பேட்டர்ன் இருக்கிறதால 986 தான் வந்து மெயினாக எடுக்க போகிறேன். ஸோ 6 6 3 5 2 நம்மளோட ஆல் போர்டு கணக்குக்கு இங்கே ஒரு போர்டு வருது. ஸோ அகெயின் அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 7 1 9. ஓகேங்களா? 2 7 1 9 இந்த ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பேர் வந்து இருக்கும். ஸோ 3 5 2 7 1 9 ரெண்டு வந்து அப்படியே 7 பவரில் வந்துடுது. ஸோ நம்ம கொடுத்தோம்னாலும் என்ன கொடுப்போம், ஆல் போர்டு கொடுத்தோம், ஆல் போர்டு அப்படின்னு சொன்னால் கூட 2 அல்லது 7 அப்படின்னு சொல்லும்போது இது ரெண்டு நம்பரும் நம்மளுக்கு பவர்ஃபுல்லாக தெரிஞ்சிடும். ஸோ அடுத்தது பேட்டர்ன் பார்த்திங்கன்னா 2708. ஓகேங்களா? 4 டிஜிட்டில் 2748. அடுத்தது பார்த்திங்கன்னா 4095. ஓகேங்களா? இங்கே நான் 4 நம்பர் தான் டைப் பண்ணி போட்டிருக்கேன். அங்கே வந்து நான் மெயினான கணிப்பு கொடுத்துட்டேன். ஸோ ஸ்கிப் பண்ணவங்களுக்கு தெரியாது. ஸோ ஸ்கிப்பே பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இதை நான் வந்து க்ரீன் கலரில் வந்து ஹைலைட் பண்ணுறேன். நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கிறது. 2 2 7 0 8 4 0 9 5 அகெயின் 6 3 5 2. ஓகேங்களா? 6 3 5 2 2 9 1 2 7 1 9. இது எல்லாமே வந்து க்ளூ நம்பர் வந்து பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். 887 ஒரு பேட்டர்னில் வந்து 888 ஒரு இடத்துல வருது. ஸோ என் கணக்குக்கு அதை வந்து க்ளூ நம்பராக நான் எடுத்துக்கல. ஏன்னா மைனஸில் போகும்போது மைனஸில் தான் போகணும், ப்ளஸில் வருதுன்றதால எனக்கு இந்த 888 வந்து க்ளூ நம்பராக என்னால் கன்சிடர் பண்ண முடியல. ஸோ நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா 53 அதே தான். இப்போ நம்ம இந்த நம்பரே தான் வந்து அங்கேயும் உல்ட்டா ஆகுது. ஸோ அதை நான் டைப் பண்ணி பக்கத்தில் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு கிளியராக புரியும். 5326 5326. அப்போது நம்ம எந்த நம்பரை வந்து மெயினாக எடுக்க போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். 5326. இப்போ இந்த பேட்டர்னுக்கும் இந்த பேட்டர்னுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். 6 மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் ஆகுது. 6 ஒரு இடத்துல போகுது, 5 ஒரு இடத்துக்கு வருது. ஸோ அதனால் நாளைக்கு 3236 3 5 5 2. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் தான் ஒரு கணிப்பு வந்து நடக்க போகுது. ஸோ 2 6 லாஸ்ட்டாக வந்து 2 6 2 6 3 2 3 6 3 5 5 2. ஓகேங்களா? என்னோடய கணக்கில் இந்த மாதிரி வருது. 4 டிஜிட்டும் வந்து நான் வந்து மொத்தமே 5 நம்பர் தான் நான் கொடுக்குறேன் இங்கே. நான் மறுபடியும் ட்ரை பண்ணுறேன். 5 3 2 6. அகைன் இங்கே வந்து நம்மளுக்கு 6 போயிட்டு 3 5 2 இந்த ரேஞ்சு. அடுத்தது 2 7 0 8, அடுத்தது 4 0 9 5, அடுத்தது 2 7 1 9. இந்த இடத்துல எழுதுகிற இடத்துல பாருங்கள் 7 1 0 1 6 4. ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய 6 நம்பரில் நாங்கள் கொடுத்த நம்பர் உங்களுக்கு பேரில் இருந்ததுன்னா 3 6 5 ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதை நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இங்கே பாருங்கள் 7 1 0 அந்த இடத்துல 7 1 0 1 6 4 இங்கே 3 6 5ன்னு இருக்குது. ஸோ அதனால் நான் இங்கே 3 6 5 வந்து பாக்ஸாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அனைவருக்கும் என் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.